போன்ற மற்ற இடங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வந்தது. சென்னையில் மழை இல்லை. 1/12/2015 பெய்த கனமழை தொடர்ந்து பெய்திருந்தால் சென்னையில் மேலும் வெள்ளம் அதிகமாயிருக்கும். சென்னை மக்களுக்கு பொருட்சேதமும் உயிர் சேதமும் அதிகமாயிருக்கும். 1/12/2015 அதிகாலை 1:30 மணி, 3 மணி இரண்டு வேளையிலும் எனது வேண்டுகோள் விண்ணப்பத்தை கேட்ட கடவுள் மழையை நிப்பாட்டினார். அதனால்தான் சென்னை வெள்ளத்தில் இருந்து சென்னை மக்களை காப்பாற்ற முடிந்தது.
உலகத்தில் மழை பெய்வது கடவுளால் தான் என்று உறுதியாக கூறுகிறீர்களா சார்?
ஆம், உலக ஜனங்களுக்கு தனது வல்லமையுள்ள தூதுவர்கள் மூலமாக கடவுள்தான் மழை பெய்ய செய்கிறார் என்று உறுதியாக கூறுகிறேன்.